Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். ஞாயிற்றுக்கிழமை, அக்டோபர் மாதம் ஐந்தாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, ஏதாவது செய்ய வேண்டும். இன்றைய தியான வசனம் யோவான் பதினான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனம். என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். தியானம். ஆண்டவராகிய இயேசு பரலோகத்திற்கு எழுந்தருள முன்னதாக தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். அந்த வார்த்தையை கேட்ட சீஷர்கள், ஆண்டவர் இப்படியாக கட்டளையிட்டிருக்கின்றார், எனவே நாங்கள் உடனடியாக புறப்பட்டு போய் சுவிசேஷத்தை காண்கிற யாவருக்கும் அறிவிப்போம் என்று பிரயாணப்பட்டு போனார்களா? இல்லை. ஆண்டவர் மேலும் கூறுகையில், யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்கள் சில நாட்களுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள். ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார். பரிசுத்த ஆவியானவர் வந்தபோது அவர்களை அவர் சகல சத்தியத்திலும் வழிநடத்தினார். எங்கு செல்ல வேண்டும், எப்போது செல்ல வேண்டும், யாரை சந்திக்க வேண்டும், என்ன சொல்ல வேண்டும் என்று திட்டமாகவும் தெளிவாகவும் வழிநடத்தினார். கிறிஸ்துவின் சுவிசேஷம் அல்லது கிறிஸ்துவின் நற்செய்தியானது அறிவிக்கப்பட வேண்டும். எனவே நாம் அதை நம்முடைய விருப்பப்படியும் நம்முடைய உணர்வுகளின்படியும் செய்யலாமா? இல்லை. பரிசுத்த ஆவியானவரின் வழிநடத்துதலோடு நாம் கிறிஸ்துவின் இரட்சிப்பின் செய்தியை நற்செய்தியாக அறிவிக்க வேண்டும். அப்படியாக தேவ வழிநடத்துதல் இல்லாமல் நாம் செயல்படுவோமாக இருந்தால் நாம் சுவிசேஷம் அறிவிப்பதற்கு தடையானவர்களாக மாறிவிடுவோம். எனவே ஏதாவது ஏதாவது செய்ய வேண்டும் என்ற குழப்பங்களை ஏற்படுத்தி விடாமல் சத்திய ஆவியானவருடைய வழிநடத்தலோடு நாம் நற்செய்தியை அறிவிக்க வேண்டும். இல்லாவிடில் அதனால் ஏற்படும் பின்விளைவுகளை குறித்து ஆண்டவராகிய இயேசு தாமே மலை பிரசங்கத்திலே ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே கூறியிருக்கிறார். அந்த வசனத்தை இந்த நாட்களிலே தியானம் செய்வோம். ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக தேவனே, என்னுடைய விருப்பப்படி உம்முடைய சித்தத்தை செய்ய முயற்சி செய்யாமல் உம்முடைய சித்தம் சம்பூர்ணமாக என்னில் நிறைவேற நான் இடம் கொடுக்க எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனம்.